ஹாய் மக்களே, welcome to my channel. இது queen Kavitha vlogs. First day நான் லாங் வீடியோ எடுக்கிறேன். நாங்கள் எல்லாம் வெளியே போகிறோம். எங்கே போகிறோன்ட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே கொடுத்துட்ருங்க. Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், இன்றைக்கி நம்ம லாங் ட்ரிப் தான் போகிறோம். அதனால தான் காலையிலே நேரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கோம். 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் சமைக்கிற வேலை ஸ்டார்ட் பண்ணேன். பருப்பரிசி சாப்பாடு தான் வச்சிட்ருக்கேன். எங்கேயாவது நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னா நான் வந்து பருப்பரிசி சாப்பாடு தான் செஞ்சு எடுத்துக்குவேன். ஏன்னா குழந்த இருக்கான்ல, அவனுக்காக சாப்பாடு கடையில் கிடைக்குமா கிடைக்காதா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி, அதனால் சாப்பாடு செஞ்சு எடுத்துக்குவேன். அப்புறம் வீட்டில் சாமியெலாம் கும்பிட்டு கிளம்பியாச்சு. 5 மணிக்கு எந்திரிச்சோம். கிளம்பவே மணி 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் கிளம்பிட்டு போயிட்டுருக்கோம் வண்டியில். என் பையனுக்கு ஜாலி தான் இன்றைக்கி. என்ன ஒரே ஒரு மிஸ்ஸிங், சுகந்தன் எங்கள் கூட இல்லைங்கிறதான். அவன் ஊருக்கு போயிட்டான். அவன் மட்டும் இருந்திருந்தானே இன்னும் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். ஏதாவது பேசிகிட்டே கதை பேசிகிட்டே வந்துகிட்ருப்பான். அப்புறம் என் பையன் போய் எங்கள் அப்பா கிட்ட முன்னாடி பேபி சீட்டில் உட்காந்துக்கிட்டு, நான் எப்பயுமே அங்கே தான் உட்காந்து ராவடி பண்ணுவான். அப்புறம் அங்கே உட்காந்துக்கிட்டான். அப்புறம் இந்த ஹோட்டலில் தான் காலையில் டிஃபன் சாப்பிட்டோம். நானும் எங்கள் அப்பாவும் சாப்பிட்டோம். எங்கள் அம்மா வந்து பார்சல் வாங்கிக்கலாம், ஏன்னா ஒருத்தர் பையனை பார்த்துக்கிட்டா தானே சாப்பிட முடியும். அதனால் எங்கள் அம்மா பார்சல் வாங்கிட்டு வாங்க, நான் ஆட்டோலேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் நானும் எங்கள் அப்பாவும் ஹோட்டலில் சாப்பிட்டு பொங்கல் தான் வாங்கியிருந்தோம் காலையில் டிஃபனுக்கு. பொங்கல் வந்து என் பையனுக்கு, பூரி வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கியிருந்தோம். ஏன்னா கொல கொலன்னு இருந்தால் குழந்தைங்க கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்ருவாங்கள்ல, அதனால் பொங்கல் செலக்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வாங்கி கொடுத்தாச்சு. எங்கள் அம்மா ஆட்டோலேயே உட்காந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நானும் எங்கள் அப்பாவும் சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் சாப்பிட்டு போயிட்டே இருந்தோம். அப்புறம் நாங்கள் போகிற வழியில் தான் வாழப்பாடி முருகன் கோயில் இருந்தது. அதை அப்படியே ஒரு விசிட் பண்ணிவிட்டு எப்பயுமே போகிற வழியில் நாங்கள் அந்த சாமி கும்பிட்டுட்டு தான் போவோம். கும்பிட்டாச்சு. உள்ளே போய் கும்பிடல, கும்பல் நிறையா இருந்தது, வெயில் வேறு ஓவராக. அதனால் என் பையனை வச்சுட்டு லைனில் நின்று போக முடியாது அப்படின்ட்டு வாசல்லே நின்று கும்பிட்டு ஒரு முருகன் சாமி படம் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே நிறைய முருகன் வேல் எல்லாம் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. வாங்கலான்னு தான் நினச்சேன். எங்கள் அம்மா தான் வேண்டான்ட்டாங்க. அதெல்லாம் இருந்தால் அபிஷேகம் பண்ணி சாமி கரெக்டாக கும்பிட்ணும், அதனால் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆமாம், குழந்தைய வச்சுட்டு நம்ம கரெக்டாக அதெல்லாம் செய்ய முடியாதுல்ல, அதனால் நானும் வாங்கலை. ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டோம். அப்புறம் போயிட்டே இருந்தோம். போகிற வழியெல்லாம் ஃபாரஸ்ட்டு தான் அதிகம். அப்புறம் கோயிலுக்கும் போயாச்சு. இது எங்கள் குலதெய்வ கோயில் தான் வந்திருக்கோம். போயிட்டு குட்டியாக மேக்கப் பண்ணிட்டு என் பையனுக்கும் அப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். வெயில் ஓவர் வெயில், முடியல. அதனால் நான் மட்டும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேண்டான்ட்டாங்க. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது சுகந்தா ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அவனுக்கு ஐஸ்கிரீம்னால் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு, நிழல்ல காற்று வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் ஒரு மரத்தடியில் நின்று சாப்பிட்டோம். பருப்பரிசி சாப்பாடு பையனுக்கு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே கிளம்பி மெதுவாக வந்துகிட்ருந்தோம். ஓவர் வெயில், அனல் காற்று தான். கொஞ்சம் கூட கூலிங்கான காற்றே கிடையாது. அப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, அப்புறம் ஏதாவது டீ குடிக்கலான்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. வேண்டாம், ஜூஸ் குடிச்சிக்கலாம் வெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு பால் ஜூஸ் தான் வாங்கி குடித்தோம். நல்லா இருந்துச்சு. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வரவே மணி 7 ஆயிடுச்சு. நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன், ஏன்னா மைக் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.